ஏக்கா, தரையில் வாழாம செவத்துல தான் வாழ்ந்திருப்பீங்களோ?
ஏட்டி நெட்டூஸ், ஏம்டி அப்படி கேட்க?
இல்லைக்க, தரையில் இருக்க அழுக்க விட செவத்துல தான் நிறைய அழுக்கா இருந்த மாதிரி இருக்கு, அதான் கேட்டேன்.
ஏட்டி, மொத அவிய வாடகைக்கு விடச்சலையே இப்படி டி இருந்துச்சு.
அப்புறம் என்னக்க, சட்டி புட்டியெல்லாம் கிளப்பியாச்சு, அட்வான்ஸ் வாங்கிட்டு கிளம்புவோம்.
அது எப்படி டி? நம்ம இவ்வளோ நாள் இருந்ததுக்கு நம்ம பெயிண்ட் அடிச்சு கொடுக்கணுமா?
இது நல்ல கதையா இருக்கே. அவிய தரச்சல அழுக்கா தருவாங்களாம், நம்ம வந்து பெயிண்ட் அடிச்சு கொடுக்கணுமோ? நீங்கள் இந்த வீட்டுக்கு வந்து ஒரு 8 மாதம் இருக்குமா?
ஆமாட்டி, அவ்வளோதான் ஆகுது.
ஆ, இது நல்ல கதையா இருக்கே. அவிய பெயிண்ட் அடிக்க சுட்டியே வாடகைக்கு விட்டுருப்பாவளோ. 8 மாசத்துல துரத்தி விட்டுட்டு பெயிண்ட் அடிச்சுட்டு நல்லா புது வீடாக்கி வாங்கலான்னு பார்க்காவளே. கிழவிக்கு நிறைய குசும்பு இருக்கும் போலயே.
ஏட்டி, மெல்லமாக பேசு, அது காதில் ஏதாவது விழுந்துற போகுது.
உளுந்தா உளுட்டுக்க, கிளவிய கிளவின்னு சொல்லாம குமரின்னா சொல்ல முடியும்.
ஸ்மெயிலியக்கா, சுண்ணாம்புலாம் ரெடி.
ஏட்டி மல்லிக்குட்டி, சுண்ணாம்பு எதுக்கு கலக்குனியே? இதுக்கு பெயிண்டெல்லாம் அடிக்கணும்.
பெயிண்ட் தாக்கா, பெயிண்ட் தான். எப்படியும் நம்ம வீட்டுக்கு சுண்ணாம்பு அடிக்கிறதுன்னு சொல்லுவோம். அந்த இதில் நான் சுண்ணாம்புன்னு சொல்லிட்டேன். Paint ready.
Paint ready, மல்லியாக்கா ரெடி. அடிக்க ப்ரெஸ் எங்க இருக்குக்கா?
பின்னாடி வருது டீ. ஆளுக்கு ஒரு பக்கெட்டை எடுத்துட்டு வாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி தரேன்.
காலையிலே சாப்பிட்டேங்க்கா, பிறகு எதுக்கு?
ஏ ஆண்டவரே, ஏட்டி இதை எடுத்து குடிச்சு குடிச்சு போடாத, வயிறுலாம் வெந்து போவோம். ஆமாம் ஏட்டி, ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் தாரேன். ஒவ்வொரு செவரா நின்று பூசுங்க. எல்லாரும் ஆளுக்கு ஒரு கரைக்கு நின்று பூசணும்னா சீக்கிரம் முடியும்ல.
ஓ சரி சரி, அந்த அர்த்தத்தில் சொன்னீங்களோ.
யாருக்கும் தெரியாம எடுத்து குடிச்சு குடிச்சு போடாத டீ.
ஆ சரிக்கா சரிக்கா.
ஏட்டி, அரை வழிதான் இருக்கு, போதுமாக்கம்.
ஏக்கா, மொத இதை அடிப்போம், போதாதுன்னா மிச்சத்தை கலக்குவோம். ஆச்சி வந்து சும்மா பட்டம் படாமலேயும் அடிக்க சொன்னாவே பார்த்துடுங்க. ஆமாம், போட்டு தேய் தேய்ன்னு தேய்ச்சிட்டு இருக்காதியே. சும்மா பட்டம் படாமையும் அப்படியே தொட்டாப்புல வந்துருங்க.
பட்டம் படாமன்னா எப்படிக்கா? ப்ரெஸ்ஸை உள்ள முக்கிட்டு ஆனால் செவத்தில் படக்கூடாது, அப்புறம் மறுபடியும் ப்ரெஸ்ஸை உள்ள முக்கிட்டு ஆனால் செவத்தில் படக்கூடாது, அப்படியாக்கா?
<laughs> நீ என்னதையாவது பண்ணிட்டி, ஆனால் உனக்கு தந்த பெயிண்ட் குறையக்கூடாது, ஆனால் செவத்துல பெயிண்ட் இருக்கணும்.
இது என்னடா நெட்டவள்ளிக்கு வந்த சோதனை?
ஏட்டி, உனக்கு மட்டுமா? எங்களுக்கும் தான்.
சரி அதை விடுங்க, இன்னும் 2 பீஸ் இருக்கும்ல, அது எங்க?
என்ன பேசுட்டி?
அதாக்க ரங்கா ராசாத்தின்னு ஒரு 2 கேரக்டர் அலையுமே, அது எங்க? அதை நல்லா பெயிண்ட் அடிப்பேன்னு ராசாத்தியக்கா பீத்திட்டு இருந்தாவளே, அவியில கொண்டு கக்கூஸ்குள்ள விடுவோம்.
<laughs> சும்மா இரு. அவளுங்கனதை எங்கேயாவது ப்ரெஸ் எடுக்க போயிருக்காள் வாட்டி.
ஏங்க காலையில பல்லு விளக்க மறந்துட்டாவளோ?
<laughs> ஏட்டி, பெயிண்ட் அடிக்க ப்ரெஸ் எடுக்க போயிருக்காள் வாட்டி.
அப்படியா, சரி சரி, எடுத்துட்டு வரட்டும் எடுத்துட்டு வரட்டும்.
ஏட்டி மல்லிக்குட்டி, ஆச்சி என்ன பண்ணுதாவோ?
ஆச்சி டிரைவர் தம்பிட்ட ஏதோ பேசிட்டு இருந்தாவோ பார்த்துடுங்கக்கா. ஆமாம், இப்போ வந்துடுறேன் நாவ.
வரட்டு வரட்டு, அவியும் மெதுவாயே வரட்டு. வந்துங்க என்ன பண்ண போறாவோ? ஏட்டி அந்த இடத்துல அடி, மேலே அடி, ஏட்டி நீ கீழே அடி, ஏட்டி நீ சைடில் அடி, ஏட்டி நீ தரையை தொட, அப்படிதான் வாய் மட்டும் தான் வேலை பார்க்கும், கை ஒரு வேலையும் பார்க்காது. அதனால அவிய வர்றதும் ஒன்று தான், வராமல் இருக்கிறதும் ஒன்று தான்.
நான் வந்துட்டேன்.
ஏக்கா என்ன வெறுங்கையை வீசிட்டு வந்திருக்கியே? ஏதோ பல்லு விளக்குக்கு ப்ரெஸ் எடுக்க போயிருக்கியேன்ல சொன்னாவோ?
அந்த கொடுமையை ஏன் நெட்டூஸ் கேக்கா?
சரிக்கா, கேட்கல, இங்கே வந்து உட்காருங்க.
அப்படி சொல்லக்கூடாது, என்னன்னு கேளு.
சரிக்கா, என்னன்னு சொல்லுங்க.
அந்த கொடுமையை என் வாயால எப்படி சொல்லுவேன்?
ஏக்கா இப்போ சொல்லுதியெல்லாம் இந்த பெயிண்ட் வேலைக்குள்ள வச்சு உங்களை அமுக்கட்டா?
நான் சொல்றதை விட நீங்க கண்ணால பார்த்தா நல்லா இருக்கும். ஏக்கா, நான் பார்த்த கொடுமையை வீரம் பார்க்கட்டு வாங்க. ஏட்டி ரங்கா, இது என்ன கொடுமையா இருக்கு? நான் சொல்லல கொடுமைன்னு.
நல்லா தானக்கா இருக்கு. எப்பயும் கொண்டைக்கு பின்னாடி ஒத்த ரோஜா இருக்கும். இன்னைக்கு மண்டைக்கு மேலே 3 பூ இருக்கு. நல்லா தானே இருக்கு. அதுவும் இந்த பூ நான் ஒரு நாளும் பார்த்ததில்ல பார்த்துடுங்க. வாடாது போலயே, நல்லா அழகாக தான் இருக்கு. வச்சிடுங்கக்க.
ஏட்டி கிறுக்கி, உன் கண்ணாடி நல்லா தொடச்சிட்டு பாரு.
காலையில் தானே தொடச்சோம்.
ஏய் நெட்டோஸ், என் மண்டைக்கு மேல இருக்கிறது பூ இல்லட்டி, அது பிரஸ்.
அப்படியா? அதானே என்னடா நீட்டிட்டு இருக்குன்னு பார்த்தேன். சரி சரி.
ஏட்டி இது என்ன கருமட்டி?
ஏன்க்க ப்ரெஸ்ஸு நல்லா தானே இருக்கு, அது ஏன் கருமங்கிய?
ஏட்டி மண்டைக்கு மேல இருக்க பிரஸ்ஸ பத்தியே, அவ ட்ரெஸ்ஸ பத்தியா?
ப்ரெஸ்ஸு ட்ரெஸ்ஸு, சே என்ன ஒரு ரைமிங்கு.
நீங்க எல்லாரும் இதை பார்த்து வாயடைச்சு போவியேன்னு எனக்கு தெரியும்.
ஏன்க்க அவசரத்தில் அந்த அண்ணன் சட்டையும் அந்த அண்ணன் பேண்டையும் எடுத்து போட்டு வந்துட்டீங்களோ?
ஏட்டி இல்லட்டி, இது எனக்கு வாங்கினதுதான்.
ஏட்டி ரங்கா, என்ன டீ இது?
எத்தனை நாளைக்கு தாக்கா உள்பாவடை ஜாக்கெட்டு சேலன்ட்டு அலையிறது. அதை நானும் ஜீன்ஸு பேண்ட்டு டிஷர்ட்டுன்னு மாறிட்டேன். ஏட்டி இழுவ, கொஞ்சம் இந்த ப்ரெஸ் எல்லாம் பிடி. இப்போ நான் எதுக்கு இந்த துணி போட்டு வந்தேன்னா இதில் ஒரு காரணம் இருக்குது. இப்போ நம்ம பெயிண்ட் எங்கே அடிக்க போகிறோம்?
எப்பயும் வழக்கமாக உங்கள் மூஞ்சில இருக்கும், இன்னைக்கு செவத்தில் இருக்க போகுது.
நெட்டூஸ்.
ஆ சரிக்கா சரிக்கா, செவத்தில் அடிக்க போகிறேங்க்கா.
ஆ அப்போ நம்ம உயரத்துலலாம் அடிக்க வேண்டியது வரும். என்ன பண்ணலாம்?
என்ன வேணாலாம் நீங்கள் கீழே குனிஞ்சுக்கிடுங்க, நான் மேலே ஏறி அடிச்சு விட்டுருதேன்.
நெட்டூஸ்.
ஆ சரிக்கா சரிக்கா.
இப்போ மேலெல்லாம் நம்ம ஏற வேண்டியது இருக்கும். இதே தான் அந்த சேலையை கட்டிட்டு மேலையும் கீழேயும் ஏற முடியுமா, இறங்க முடியுமா? அதே இது இப்படி ஜீன்ஸ் பேண்டை வாங்கி போட்டோம்னா என்ன சுகமாக இருக்குது. இங்கே பார்த்தீங்களா, ஜீன்ஸ் பேண்டை போட்டால் இப்படி கால் விரிச்சுக்கலாம். இந்த பாருங்க, இப்படி விரிச்சுக்கலாம், இப்படி குத்த வச்சுக்கலாம், இப்படி மேலே ஏறிக்கலாம். இதே தான் அந்த சேலையை கட்டிட்டு இப்படிலாம் பண்ண முடியுமா?
ஆ பண்ண முடியுமா? எல்லாரும் சொல்லுங்க.
ஏட்டி சேலையை கட்டிட்டு எத்தனை பெண்மணிகள் வேலைக்கு போகுது? போகட்டக்கா, போக வேண்டாம்னு சொல்லலையே. உனக்கு சேலை தான் அழகா இருக்கும். வாங்கக்கா, இதில் இருக்க சுகம் உங்களுக்கு தெரிய மாட்டேங்கி. ஆமாம், நீங்களும் ஒரு நாள் இந்த மாதிரி பேண்டெல்லாம் வாங்கி போடுங்களாம், என்ன சுகமாக இருக்குங்கியே. இப்போதான் தெரியுது நெட்டவல்லி எப்படி மரத்தில் ஏறுறா தாவுறா குதிக்கிறான்னு. நானும் இனிமே இந்த பேண்டை போட்டுக்கிட்டு மரத்தில் ஏறுவேன், குதிப்பேன், தாவுவேன். இவ்வளவு நாள் இந்த சுகத்தெல்லாம் நம்ம அனுபவிக்காம போயிட்டோக்கா. நீங்களும் என்னைய மாதிரி ஒரு பேண்ட் வாங்கி போடுங்க. எதுக்கு சாமி, என் புருஷன் என்ன டைவர்ஸ் பண்ணிருக்கா? போங்கிட்டி பொழப்ப பார்த்துக்கிட்டு. ஏட்டி என்ன வேலை ஆகுதா இல்லையா?
ஏட்டி, உங்களை தாட்டி கேட்கேன். என்ன தட்டி பேய பார்த்த மாதிரி பறஞ்சு போய் நிக்கியோ? ஆச்சி, நன்னை இப்போ ஆரம்பிச்சிருதோம். ஏட்டி, ஏன் உனக்கு திக்குது? ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஆமாம். ஏட்டி, சும்மா மச மச நிற்காம ஆளுக்கு ஒரு வாளி, ஆளுக்கு ஒரு பரிசை தூக்கிட்டு ஒவ்வொரு செவத்துலையா நின்று தடவுங்கட்டி. ரொம்பயும் பொத்து பொத்துன்னு போட்டு அடிக்காம தொட்டும் தொடாமையே அடிங்க, பட்டும் படாமையே இருக்கணும். ஆமாம், சொல்லிவிட்டேன். சரிங்க ஆச்சி, சரிங்க ஆச்சி. ஏட்டி, நானும் வந்ததுலேருந்து பார்த்துட்டு இருக்கேன். உன் மொழியும் சரியில்லை, உன் பேச்சும் சரியில்லை. என்ன நடக்குதுங்க? தள்ளு. ஆச்சி, ஆச்சி, அது ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. நீ தள்ளுடி. ஏ, என்ன இளவு? போச்சு போச்சு. ஏட்டி, வீட்டுக்கு ஓடிரு. ஆமா, விளக்கமாத்து அடி வாங்கிறத. இந்த இளவு பேரு என்னதோ சொல்லுவாவள, என்னது? சீன்ஸ், சீன்ஸு. ஆ, சீன்ஸு. ஆ, நீ வந்துட்டு, நீ வந்துட்டு.
எக்க, வீட்டுக்கு ஓடிருங்க. ஆமா, ஆச்சி ரொம்ப கோவக்காரி, பார்த்து விடுங்க.
ஏட்டி, எந்த கடையில் எடுத்தா? ஆச்சி, நம்ம ஊருக்கு போகிற வழியில் முக்கில் ஒரு துணி கடை ஆரம்பிச்சிருக்கான்ல புதுசா, அங்கே தான் நல்லா இருக்குடி. என்னது, நல்லா இருக்குதா? Thank you, thank you.
ஆச்சி, என்ன மாத்தி மாத்தி பேசிட்டாள் இதியோ?
என்ன தட்டி நான் மாற்றி மாற்றி பேசிட்டு அலைஞ்சேன்?
ஆமா, நான் பேண்ட் சட்டை போட்டதுக்கெல்லாம் திட்டுவியோ? இப்போ அந்த அக்கா போட்டு வந்திருக்காவ, நல்லா இருக்குங்கியே.
ஏட்டி, பியாதியில் போவா? அவ வீட்டுக்குள்ளே போட்டிருக்காட்டி, வீட்டுக்குள்ளே. அதுவும் எதுக்கு போட்டிருக்கா? நமக்கு உதவி செய்யறதுக்கு போட்டிருக்கா, பெயிண்ட் அடிக்கக்கு. ஆமாம், பெயிண்டெல்லாம் மேலே கொட்டினா என்ன ஆகும்? சேலை துணியெல்லாம் நாசமாயிரும். அதனால அவ எவ்வளவு அக்கறையா ஒரு சீன்ஸ் எடுத்து போட்டு வந்திருக்கா. இதே இது அவ தெருவுலையும் மரத்துக்கடியிலையும் போட்டுட்டு வரட்டு, அவ குறுங்கால உடைச்சு விடுதேன். அப்படி சொல்லுங்க ஆச்சி. ஏட்டி, எல்லாரும் நல்லா கேட்டுடுங்க. ஆமாம், இந்த மாதிரி துணியெல்லாம் வீட்டுக்குள்ளோட சரி. ஆமாம், வெளியே எவ்வளவு வந்தியோ குறுங்கால உடைச்சு விடுவேன், உடைச்சி. ஆச்சி, அப்போ நெட்டவல்லி? ஏட்டி, அவ கல்யாணம் முடியாத பிள்ளை. ஆமாம், கல்யாணம் முடியாத வரைக்கும் நம்ம இஷ்டம். கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் சேலை தான் போடணும், சுடிதார் தான் போடணும், அதுக்கு மேலே துப்பட்டா தான் போடணும். இந்த மாதிரி துணி இன்னைக்கு பெயிண்ட் அடிக்கிறதுனால உன்னைய மன்னிச்சு விட்ருக்கேன். ஆமாம், ஏனும் இந்த மாதிரி துணியை கண்ணில் கண்டேன், மேலே மண்ணெண்ணெயை ஊற்றி தீயை கொளுத்தி போட்டுருவேன் பார்த்துக்க. ஏட்டிவளா, சும்மா மச மச நிற்காம பெயிண்ட் அடிங்கட்டி, அட்வான்ஸை வாங்கிட்டு போவோம். அந்த கிழவி வேற எவ்வளோ அட்வான்ஸ் தரால தெரில. என்ன அவகிட்ட வர சண்டை போட்டு நாரணும். ஏக்கா சந்தோஷமா இருக்கு, எனக்கு சந்தோஷமா இருக்கு.